SundarCயோட இயக்கத்தில் vishal, சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி என பல ஸ்டார் கேஸ்டோட உருவான Madha Gaja Raja திரைப்படம் 12 வருடங்களுக்கு பிறகு இந்த பொங்கலுக்கு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட் அடிச்சிருக்கு. இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி விழா மேடையில் SundarC அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 13 வருஷத்துக்கு பின்னாடி இந்த படம் தேட்டருக்கு வருது, இவ்வளோ நாள் ஆச்சு, என்ன பெருசாக சாதிச்சிட போகுது அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம். Tamil Cinema வில் ரசிகர்கள் ரசிக்கும் படங்களையும் தயாரிப்பாளர்களுக்கு லாபகரமான படங்களையும் கொடுத்து வரக்கூடிய என்னுடைய பெயர் நல்ல இயக்குநர்கள் அப்படின்ற அந்த பட்டியலில் இன்னுமுமே வராதது எனக்கு வருத்தம் தான். vishal பட்ட கஷ்டம் இந்த படத்துக்காக கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அது வெறும் வார்த்தைகளில் சொல்லிட முடியாது. இந்த வெற்றி விஷாலோட உழைப்புக்கு சமர்ப்பணம். இவ்வளவு நாளைக்கு பிறகு இவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ரசிகர்களுக்கு நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த மேடையில் அவர் ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காரு. படத்தினுடைய ஹீரோ vishal பேசும்போது, அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் என்ன அப்படி பார்த்துட்டு விஷாலை இப்படி பார்த்ததே இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்காக கண்ணீர் விட்டு அழுதாங்க. என்னோட உடல்நிலை என்ன ஆச்சு அப்படின்றது குறித்து நிறைய பேர் நலம் விசாரிச்சாங்க. இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் புண்ணியம் செஞ்சிருக்கணும். அவ்வளவு உடல்நல பிரச்சனைகள்லையும் நான் அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் சுந்தர் அண்ணன் மட்டும்தான். அவரும் நானும் இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு பல வருஷங்கள் பேசியிருக்கோம். இப்போ அது நிஜமாக ஆகியிருக்கு. இவ்வளவு நாளுக்கு பிறகும் ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு ரசிகர்கள் தேட்டரில் வந்து குவியிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மாதிரியே நல்ல தயாரிப்பாளர்கள் நம்ம திரைத்துறைக்கு வரணும், நிறைய நல்ல இயக்குநர்கள் திரைப்படங்களை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில் vishal பேசியிருக்காரு.